Welcome to C L teacher channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் இரண்டில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஎன்டெட் பேப்பர் ஒன்று இரண்டு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பராபரக்கண்ணி. பராபரக்கண்ணி என்னும் பாடலை எழுதியவர் யாருன்னா தாயுமானவர். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் என தொடங்கும் பாடல் வரியை எழுதியவர் யாருன்னா தாயுமானவர். தண்டருள் என்பதன் பொருள் வந்து குளிர்ந்த கருணை. கூர் என்பதன் பொருள் மிகுதி. செம்மையருக்கு என்பதன் பொருள் சான்றோருக்கு. ஏவல் என்பதன் பொருள் தொண்டு. பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருளே. பணி என்பதன் பொருள் தொண்டு. எய்தும் என்பதன் பொருள் கிடைக்கும். எல்லாரும் என்பதன் பொருள் எல்லா மக்களும். அல்லாமல் என்பதன் பொருள் அதை தவிர. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யாருன்னா தாயுமானவர். பராபரக்கண்ணி எனும் பாடல் பகுதி எந்த நூலில் உள்ளது? தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் எதுனா தாயுமானவர் பாடல்கள். கண்ணி என்பது இரண்டு அடிகளால் பாடப்படும் பாடல் வகை. Book back question. தம் ப்ளஸ் உயிர் சேர்த்து எழுதுக தம் உயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்க சேர்த்து எழுதுக இன்புற்றிருக்க. தான் என்று பிரித்து எழுதுக தான் ப்ளஸ் என்று. சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. அடுத்து நீங்கள் நல்லவர். உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் என்ற பாடல் வரியை எழுதியவர் யாருன்னா கலீல் கிப்ரான். நீங்கள் நல்லவர் என்ற கவிதை பாடலை எழுதியவர் யாருன்னா கலீல் கிப்ரான். சுயம் என்பதன் பொருள் தனித்தன்மை. உள்ளீடுகள் என்பதன் பொருள் உள்ளே இருப்பவை. கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? லெபனான் நாடு. கலீல் கிப்ரான் அவர்களின் பன்முகத்தன்மை என்னலாம்னா கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர். நீங்கள் நல்லவர் என்னும் கவிதை பகுதி எந்த நூலில் உள்ளது? கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. Book back question. பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும், உழைக்க வேண்டும். டேஸ் பழத்தின் இயல்பு, கொடுப்பது பழத்தின் இயல்பு. டேஸ் வேரின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என கூறியவர் யாருன்னா கலீல் கிப்ரான். அடுத்த பாடம் பசிப்பினி போக்கிய பாவை. மணிமேகலையை மணிபல்லவ தீவில் கொண்டு போய் விட்டது யார்? மணிமேகலா தெய்வம். புத்த பீடிகை எங்குள்ளது? மணிபல்லவ தீவு. மணிபல்லவ தீவை காவல் செய்து வந்தது யாருன்னா தீவதிலகை. பூம்புகார் நகரை சேர்ந்தவள் யாருன்னா மணிமேகலை. பூக்கள் நிறைந்து விளங்கும் பொய்கையின் பெயர் என்ன? கோமுகி. கோ அப்படின்னா பசு, முகி அப்படின்னா முகம், பசு முகம்.
அமுத சுரப்பி பொய்கை கோமுகியில் எப்போது தோன்றும்? வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில். அமுத சுரப்பி என்னும் பாத்திரம் யாருடைய கையில் இருந்தது? ஆபுத்திரன். அமுத சுரப்பியை பெற்றுக்கொண்டு மணிமேகலை மணிபல்லவ தீவில் இருந்து எங்கு சென்றாள்? பூம்புகார். அமுத சுரப்பியில் உணவு இட்டது யார்? Aathirai. Book back question. Manimekalai தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிபல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. அடுத்த கதைப்பகுதி பாதம். பாதம் எனும் கதைப்பகுதி எங்கு இடம்பெற்றுள்ளது? தாவரங்களின் உரையாடல் எனும் சிறுகதை தொகுப்பில். பாதம் எனும் கதைப்பகுதியை எழுதியவர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் என்னெல்லாம்னா உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். அடுத்து இலக்கணம். பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு வந்து மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். எதெல்லாம்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். பொருளை குறிக்கும் பெயர் வந்து பொருட்பெயர். பொருட்பெயர் வந்து உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையுமே குறிக்கும். எடுத்துக்காட்டு வந்து மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். எடுத்துக்காட்டு வந்து சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். எடுத்துக்காட்டு வந்து நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். எடுத்துக்காட்டு வந்து கண், கை, இலை, கிளை. பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். எடுத்துக்காட்டு வந்து வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். எடுத்துக்காட்டு வந்து படித்தல், ஆடுதல், நடித்தல். அடுத்து ஒவ்வொரு பெயருக்குமே எடுத்துக்காட்டு இருக்குது. காவியா புத்தகம் படித்தார். இதில் புத்தகம் வந்து பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள். இதில் பள்ளிக்கு அப்படிங்கிற வார்த்தை வந்து பள்ளி வந்து இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். இதில் மாலைங்கிறதுக்கு காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள். தலை வந்து சினைப்பெயர். காவியா இனிமையாக பேசுவாள். இனிமை வந்து பண்பு பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். நடனம் ஆடுதல் ஆடுதல் வந்து தொழில் பெயர். பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தலாம்னா ரெண்டு வகையாக வகைப்படுத்தலாம். எதெல்லாம்னா இடுகுறி பெயர், காரண பெயர். காரணம் கருதாமல் இட்ட பெயர் தான் இடுகுறி பெயர். எடுத்துக்காட்டு வந்து மண், மரம், காற்று. இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்னா ரெண்டு. எதெல்லாம்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். ஒரே தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது வந்து இடுகுறி பொது பெயர். எடுத்துக்காட்டு வந்து மரம், காடு.
குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது வந்து இடுகுறி சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு வந்து மா, அதாவது மாமரம், கருவேலங்காடு. காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் வந்து காரண பெயர். நாற்காலி, கரும்பலகை. காரண பெயர் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். எதெல்லாம்னா காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பது வந்து காரண பொது பெயர். பொதுவாக வந்து பறவை, அணின்னு சொல்கிறோம். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களிலும் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது வந்து காரண சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டு வந்து வளையல், பறவையில் வந்து மரங்கொத்தி. இடுகுறி பெயரை வட்டமிடுக. பறவை, முக்காலி, மரங்கொத்தி இது எல்லாமே காரண பெயர். மண் மட்டும் இடுகுறி பெயர். அடுத்து வந்து காரண பெயரை வட்டமிடுக. மரம், சுவர், யானை இது எல்லாமே இடுகுறி பெயர். வளையல் மட்டும் காரண பெயர். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. வயல், மீன்கொத்தி, பறவை இது எல்லாமே காரண பெயர். வாழை மட்டும் இடுகுறி சிறப்பு பெயர். அன்பில் இன்பம் காண்போம் என்ற வரியை பாடியவர் யாருன்னா அ முத்தரையனார். இவர் வந்து மலேசிய கவிஞர். புக் பேக்கில் இருக்க எக்ஸாம்பிள்ஸு. அடிக்கோடிட்ட சொற்கள் எவ்வகை பெயர்கள்னு பார்க்கலாம். கைகள் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர். இதில் வந்து கைகள் வந்து சினைப்பெயர். அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூலின் பயனாகும். இதில் அடைதல் அப்படிங்கிறது வந்து தொழில் பெயர். குழந்தை தெருவில் விளையாடியது. இதில் வந்து தெருவு அப்படிங்கிறது வந்து இடப்பெயர். நீதி நூல் பயில் என்கிறார் பாரதியார். இதில் நீதி நூல் அப்படிங்கிறது வந்து பொருட்பெயர். மாலை முழுவதும் விளையாட்டு. இதில் வந்து மாலை வந்து காலப்பெயர். அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். அன்புங்கிறது ஒரு பண்பை குறிக்கும். இது வந்து பண்பு பெயர். விடியலில் தூயில் எழுந்தேன். இது வந்து விடியல் அப்படிங்கிறது வந்து காலப்பெயர். இறைவனை கை தொழுதேன். இது வந்து கை அப்படிங்கிறது வந்து சினைப்பெயர். நான் மதுரைக்கு சென்றேன். மதுரை வந்து இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன். இதில் புத்தகம் வந்து பொருட்பெயர். கற்றலை தொடர்வோம் இனி. இதில் கற்றல் வந்து தொழில் பெயர். நன்மைகள் பெருகும் நனி. இதில் வந்து நன்மைகள் வந்து பண்பு பெயர். அடுத்து வந்து திருக்குறள். திருக்குறள் உள்ள புக் பேக் கொஸ்டின். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். பிற உயிர்களின் துன்பத்தை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.